வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை மாதவரம் பால்பண்ணை அடுத்த மூலச்சத்திரம் கூட்டுறவு காலனி பகுதியில் பாதாள சாக்கடை பணிக்காக ராட்சச பைப்புக்குள் பதிக்கும் பணியின் போது மண் சரிந்து தொழிலாளி பலி, மற்றொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. சென்னையில் பல்வேறு இடங்களில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று மாதவரம் பால்பண்ணை அடுத்த மூலச்சத்திரம் பகுதியில் அமைத்துள்ள கூட்டுறவு காலனி பகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கும் பணி நடைபெற்றது. இதற்காக பத்து அடி ஆழத்திற்கு பள்ளம் தோண்டப்பட்டு பிளாஸ்டிக் ராட்சச பைப்புக்குள் பதிக்கும் பணியின் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக மண் சரிவு ஏற்பட்டு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த தொழிலாளர்கள் வினோத் மற்றும் மணி ஆகியோர் மண் சரிவுக்குள் சிக்கிக் கொண்டனர். இதில் வினோத் என்பவர் சம்பவ இடத்திலேயே மூச்சு திணறி பரிதாபமாக உயிரிழந்தார். மற்றொருவர் மணி என்பவர் அருகிலிருந்த வர்க்களால் மீட்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து பால்பண்ணை காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு பால்பண்ணை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள சாக்கடை அமைக்கும் பணியில் மண் சரிவு ஏற்பட்டு தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.